பத்திரிக்கை தொலைக்காட்சி இணையதள நண்பர்களுக்கும் இருக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம் விஜயாண் சார் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு பேசுகிறது சாங் சாங்கெல்லாம் பார்க்குறப்ப அவரோட குரோத் தெரியுது ப்ளஸ்ஸு ஜீவசங்கர் சார் முதல் படத்துலேருந்து ரொம்ப ரசித்து பார்த்துட்ருக்கோம் இந்த படம் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அமையும் அவருக்கு ப்ளஸ் டோட்டல் டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் இப்போ போகன் ரிலீஸ் ஆயிருக்கு ரொம்ப நல்லா இருக்குது படம் முதல் நாளே ஃபேஸ்புக்கில் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க ஒருத்தர் எடுத்து பைரக்டர் காப்பியை ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ஃபஸ்ட் டே மட்டும் ஸோ இது வந்து ஒரு தெலுங்கு படம் அத்தாரிட்டி அதாரிட்டின்னு ரிலீஸ் ஆகி ரிலீஸுக்கு முன்னாடியே எடிட் சூட்லேருந்து போயிடுச்சு அதை அப்லோடும் பண்ணலை யாரும் ப்ளஸ் டிவிடி மட்டும் மார்க்கெட்டில் வந்துருந்துச்சு பவன் கல்யாண் சார் வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணார் ஆடியன்ஸுக்கு ஃபேன்ஸுக்கும் ஆடியன்ஸுக்கும் இந்த படத்தை பார்க்காதீங்க தியேட்டரில் வந்து பாருங்கன்னு ஏழு நாள் பொறுமையாக ஆடியன்ஸ் வெயிட் பண்ணி இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு மிகப்பெரிய ஹிட்டை வந்து அந்த படத்துக்கு கொடுத்தாங்க டிவிடி ஏழு நாள் முன்னாடி வந்து கூட ஆடியன்ஸுக்கு அந்த மைண்ட் செட் இருந்துச்சு ஆனால் இங்கே ஒரு ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுற தைரியம் ஒருத்தனுக்கு இருக்குது இப்போ தேதி படம் ரிலீஸு சிங்கம் தமிழ் ராக்கர்ஸ்னு ஒருத்தன் ஒரு தேவடியாக பையன் போடுறான் இப்படி வந்து பதினோரு மணிக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறோம் சாரி பேட்வேர்டு யூஸ் பண்ணதுக்கு மன்னிச்சுங்க பதினோரு மணிக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் போடுறோம் ரெண்டு வருஷம் உழைப்பு மொத்த டீமும் உள்ளே கொட்டி அந்த நாய் வந்து பதினோரு மணிக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் போடுறோன்னு சொல்கிறான் ஃபைனான்ஸ் கிளியர் பண்ணி படம் வருமா இல்லையாங்கிறது ஒரு சைடு இருந்தாலும் இந்த சைடு வந்து அவன் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கான் நான் பதினோரு மணிக்கு போடுவேன் சொல்லிட்டு இது மொத்த இண்டஸ்ட்ரியும் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கு என்னையும் சேர்த்து தான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்ட்டு இருந்தோம் ஆனால் இன்றைக்கி அந்த நாய்க்கு சொல்கிறேன் தமிழ் ரேக்காஸ் நாய்க்கு நான் சொல்கிறேன் நீ போடுற நாயே நீ போடுவேன் எனக்கு தெரியும் ஏன்னா அவ்வளோ லூப்போல் இருக்கு எங்கள் இண்டஸ்ட்ரியில் ஆறு மாதத்தில் நீ எங்கே இருக்கிறியோ நாயே தேடி வந்து உன்னை தூக்கி உள்ளே உட்கார வச்சு இதை லைஃப் ஸ்ட்ரீம் பண்ணல பரதேசி நாயே பண்ணுவண்டா நாயை எலெக்ஷன் வருது அது என்ன பண்ணணுங்கிறது எங்களுக்கு தெரியும் மொத்த இண்டஸ்ட்ரியும் இப்போ கூட ஒன்னு சேரல உனக்கு அவன் பிடிக்கல அவனுக்கு நீ பிடிக்கல நான் பிடிக்கல இப்படியே உட்காந்துட்ருங்க ஒரு நாள் மொத்தமாக டிவி சீரியல் லிஸ்ட்டில் நம்ம இண்டஸ்ட்ரி சேரும் அது நடக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் நல்ல முடிவுகளை இண்டஸ்ட்ரிக்குள்ளே எடுங்க இந்த மேடையை அதுக்கு பயன்படுத்தினது தப்பு இருந்தாலும் எங்கே ஷேர் பண்ணுறதுங்கிறது கோபம் வருது அவர் போகன் ப்ரொடியூசர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அவருடைய வருத்தம் அதை வாங்கியிருக்கிற ஸ்ரீகரின் சரவணன் சார் இங்கே இருக்காரு அவர் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காரு எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்காரு இந்த இது இந்த விஷயத்தில் அதனால் அவருக்கு தான் அந்த வழி என்னங்கிறது தெரியும் அப்புறம் பப்ளிக்கும் வந்து எந்த கோபத்தை எந்த இடத்துல காட்டுறதுன்னு தெரியறதில்லை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஆட்களை தவிர எல்லார்கிட்டையும் நிறைய எதிர்பார்க்குறீங்க கேள்வி கேட்குறது எம்எல்ஏ கிட்ட கேட்குறது கிடையவே கிடையாது சரிங்களா நடிகை வரல அங்கே ஏன் இங்கேயும் இங்கே ஏன் வரல வந்தால் கூட்டுறோம் வரலீனா கூட்டுறோம் எதுக்கு இவ்வளோ கம்ப்ளைண்ட் எதுக்கு வராமல் இருந்திருக்காங்க எந்த நடிகை நல்லது பண்ணாமல் இருந்திருக்கான் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் ஒரு டாக்டர் எடுத்துகிட்டிங்கனாலும் வக்கீல் எடுத்துகிட்டிங்கனாலும் தன் குடும்பத்துக்கு தனக்கு சேர்த்து வச்சோமா போனோமா வந்த தான் இருந்திருக்காங்க ஆனால் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் எந்த ஒரு பொது விஷயம் நடந்தாலும் சரி முதலாளாக வரிஞ்சு கட்டிட்டு ரசிகர்களை கூட்டிகிட்டு போகிறதுலேருந்தும் சரி பாக்கெட்லேருந்து காசு எடுத்து செலவு பண்ணுறதும் சரி விஜய் சார் எடுத்துட்டாலும் சரி ரஜினி சார் எடுத்துட்டாலும் சரி சூர்யா சார் எடுத்துட்டாலும் சரி அகரமுக்கு எத்தனை நாலரை கோடி ரூபா வருஷத்துக்கு செலவு பண்ணிட்டுருக்காரு எஜுகேஷனுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு பேர் இது வரைக்கும் அதில் பெனிஃபிட் ஆகிட்டு மாதம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கி தன் குடும்பத்தை காப்பாற்றிருக்காங்க அதுலேருந்து படிச்சு வந்த மாணவர்கள் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே ஒரு ஒரு நேரம் சாப்பாடு சரியில்லைன்னா உடனே சொல்லிடுவீங்களா வீட்டில் அம்மா சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த நேரம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு அவ்வளோதான் எல்லாம் தயவு செஞ்சு பப்ளிக் ஒரு அவேர்னஸ் வரணும் இத்தனை பேர் உழைக்கிறாங்க ஒரு படத்துக்குள்ளே உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இத்தனை உழைப்பும் போடப்பட்டுட்டு இருக்கு ஒரு டைரக்டர்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து அத்தனை பேரும் டே அண்ட் நைட் உட்கார்ந்து உழைச்சி உருவாக்கி தான் ஒரு படம் வருது என்னென்னா மக்களை சந்தோஷப்படுத்தணும் அதுதான் ஃபஸ்ட்டு டார்கெட் சம்பளங்கிறது ரெண்டாவது அது தேடி வர்ற விஷயம் அதை விட்டுருங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஆரம்பிக்கிறப்ப கோடியில் சம்பளம் வாங்கணும் லட்சணத்துக்கு சம்பளம் வாங்கணும்னு யாருமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரல எல்லாரும் ஃபஸ்ட்டு விஷயம் இதுக்கு இது செலக்ட் பண்ணிவிட்டு வர்றது என்னென்னா ஒரு ரெக்கக்னேஷனும் பப்ளிக்கை சந்தோஷப்படுத்துகிற ஒரு தொழிலுங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் அதுக்கான மரியாதையும் தயவு செஞ்சு பப்ளிக் வந்து இங்கே இந்த இண்டஸ்ட்ரியில் இன்வால்வ் ஆகுறவங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு தரணும் பைரசியை தவிர்க்கணும் ப்ளஸ் தமிழ் ராக்கர்ஸ் டெஃபினெட்லி யூ வில் கெட் நைஸ்லி வித்தின் சிக்ஸ் மந்த்ஸ் ப்ளஸ் ப்ரெஸ் மீடியா அது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு தெரியும் ஒரு தப்பான ஒரு ஆள் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க பைரசி என்கரேஜ் பண்ணாதீங்க இது இன்னொருத்தனுடைய இடத்துல வந்து பட்டா போட்டு ரவுடி உட்காடுற கதை தான் இது தயவு செஞ்சு இது பெரிய டிஃப்ரென்ஸோ எதுவுமே கிடையாது தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் இண்டஸ்ட்ரியை சப்போர்ட் பண்ணுங்கள் மேடையில் இருக்கும் பெரியவர்கள் ஏதாவது தவறான நான் மன்னிக்கணும் நன்றி ஒன்